இளங்கலை இரண்டாம் ஆண்டு மாணவர்களுக்கான பொது தமிழ் பாடப்பிரிவில் உயிரியல் பற்றிய பாடம்தான் இந்த வீடியோ. இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த தமக்கென இயற்கையில் கோட்பாடுகளையும் சூழலியல் அறங்களையும் வகுத்து கொண்டு சூழல் கேடற்ற ஒரு வாழ்வை வாழ்ந்த அறிவு மரபினர்தான் தமிழர்கள். நவீன சமூகம் விலங்கியல், தாவரவியல், பறவையியல், உயிரியல் என பல் துறைகளின் வழியாக கற்றுக்கொள்ளும் பல தகவல்களை போகிற போக்கில் இயல்பாக பதிவு செய்கிறது சங்க இலக்கியம். வலசை போகும் பறவைகள், இரையை அடித்து புதருக்குள் ஒளித்து வைக்கும் புலி, மரப்பட்டையை உரித்து உண்ணும் யானை என உயிர்கள் பற்றிய பல நுட்பமான செய்திகளை உவமைகளாக பதிவு செய்து விடுகிறது. ஆந்தைகள் குறித்த பேரறிவு. நற்றிணையில் வரும் ஒரு பாடல் பெண் ஒருத்தியின் காதல் உணர்வை பதிவு செய்யும் பொழுது கூடவே ஆந்தை என்ற பறவை இனத்தை பற்றிய அனைத்து செய்திகளையும் பட்டியலிட்டு விடுகிறது. எலிகளிடமிருந்து நம் உணவுப் பொருட்களை காப்பாற்றி தரும் மிக பெரும் உதவியை செய்பவை ஆந்தைகள்தான். ஆனால் பொதுவாக ஆந்தைகள் குறித்த அறிவோ விழிப்புணர்வோ நம்மிடையே பரவலாக இல்லை. நம் மூதாதையர்களான சங்கத் தமிழர்கள் அது குறித்த அறிவை கொண்டிருந்துள்ளனர். எலி வேகமாக இனப்பெருக்கம் செய்யக்கூடிய தன்மை உடையது. ஓர் இணை எலி ஒரு சமயத்தில் ஆறு முதல் எட்டு குட்டிகளை ஈனும். அந்த எலிகள் ஒரு வருட முடிவில் எண்ணூற்றி எண்பது எலிகளாக பெருகும். வருட முடிவில் இதே பல லட்சம் வேகத்தில் சென்றால் பெருகிவிடும். இந்த நிலை நீடித்தால் மனித இனம் உற்பத்தி செய்யும் உணவு அனைத்தும் எலிகளுக்கே போதாது மட்டுமல்ல, எலிகளால் உருவாகும் நோய்களும் பெருகிவிடும். ஆனால் இயற்கை அதை அனுமதிப்பது இல்லை. எலிகள் எவ்வளவு வேகமாக பெருகுகின்றதோ அதே அளவு வேகமாக அதை கட்டுப்படுத்துபவை ஆந்தைகள். ஆந்தைகளின் பிரதான உணவு எலிகள் என்பதால் எலிகள் பெருகிவிடாமல் இயற்கை சமநிலையை நிலைநிறுத்தும் வேலைகளை அப்பறவைகள் செய்கின்றன. எனவே நாம் உண்ணும் உணவிற்கு பின்னால் ஆந்தையின் உழைப்பும் இருக்கிறது என பறவையியலாளர் சலீம் அலி தனது புக் ஆஃப் இந்தியன் பேர்ட்ஸ் என்ற நூலில் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தை ஆண்ட கடைசி அரசர்களை தமிழரசு, தனியரசு, சம்புவராய அரசு என வியப்பூட்டும் வரலாறு உள்ளது. கரிகாலன் கட்டிய கல்லணை தமிழர்களின் நீர் மேலாண்மை குறித்து நீங்கள் அறிவீர்கள். அம்மை முதல் கொரோனா வரை கை கொடுக்கும் தமிழர் மருத்துவ முறை கவனிக்கப்படாதது ஏன்? கடவுள் முதுமரத்து என தொடங்கும் நற்றிணை பாடலில் தலைவி ஒரு முதிர்ந்த பெரிய மரத்தின் அருகில் சென்று அந்த மரத்தில் அமர்ந்திருக்கும் ஆந்தையை பார்த்து, ஏ ஆந்தையே, வளைந்த அலகும் கூரிய நகங்களும் உடைய நீ இரவில்தான் விழித்து கொண்டிருப்பாய் என எனக்கு தெரியும்.
மேலும் மெல்லிய பறை ஒலி எழுப்புவது போல சத்தம் போடுவாய். ஆனால் இன்றைக்கு இரவு என் காதலன் என்னை சந்திக்க வருகிறான். நாங்கள் இந்த மரத்தின் அடியில்தான் நின்று பேசுவோம். அப்படி நாங்கள் சந்திக்கும் பொழுது சத்தம் போட்டு எங்களை காட்டி கொடுத்து விடாதே. அப்படி மட்டும் நீ சத்தம் போடாமல் இருந்தால் எலிக்கறியை சமைத்து வெண் சோற்றிலிட்டு நெய் ஊற்றி பிசைந்து உனக்கு உண்ணத் தருகிறேன் என கூறுகிறாள். தன் காதலனை பற்றி பேசும் இந்த இடத்தில் ஆந்தைகளுக்கு பிடித்த உணவு எலிக்கறி என்பதை பதிவு செய்வதோடு மட்டுமல்லாமல் ஆந்தையின் வாழ்விடம் எது, அதன் உருவ அமைப்பு எப்படி, அது எப்படி குரல் எழுப்பும் என பறவையியலில் ஒரு பறவை குறித்து கற்றுக்கொள்ள வேண்டியதாக பட்டியலிடப்படும் கூறுகளையெல்லாம் காதலை சொல்லுமிடத்தில் பதிவு செய்வது செய்து விடுவதுதான் தமிழர்களின் சிறப்பு. ஐந்திணை பாடல்களிலும் அவ்வவ் நிலங்களில் வாழ்கின்ற விலங்குகளும் பறவைகளும் தாவரங்களும் புலவர்களால் உவமையாய் உள்ளுறையாய் இறைச்சி பொருளாய் பயன்படுத்தப்பட்டு அக்காலத்தில் வாழ்ந்த உயிரினங்கள் மக்கள் வாழ்க்கையில் ஊடுருவி இருந்த நிலையை உணர வைக்கின்றன. விலங்குகள் விலங்குகளில் நண்டு, முதலை, ஆமை, புலி, கேளல், எருமை, குரங்கு முதலியன ஐங்குறு நூற்று பாடல்களில் பாடப்பட்டுள்ளன. நீர்நிலைகளில் சேற்றிலும் வாழும் இயல்புடையது நண்டு. குளத்து நண்டு குளத்திலும் வயல்களிலும் வாழும். கடல் நண்டு கடற்கரையில் வாழும். இது கள்வன் என்ற பெயராலும் குறிக்கப்படுகிறது. உடலெங்கும் புள்ளிகளை உடையது. சேற்றில் அலையும் இளந்தளிர்களையும் விதைத்த நெல்லின் முளைகளையும் அறுக்கும். வயலை கொடி ஆம்பல் தண்டு முதலிய பல தண்டுகளையும் தன் கால்களால் அறுக்கும். விளைந்த நெல்லின் கதிரை அறுத்து தன் வளையில் வைத்து கொள்ளும். முள்ளிச் செடியில் வேரின் கண் வளை தோண்டி வசிக்கும். இறால் மீன்களை தாக்கி உணவாக கொள்ளும். விளையாட்டு மகளிர் நண்டினை பிடித்து விளையாடுவர். இதன் கண்கள் வேம்பினது அரும்பு போன்று நீண்டிருக்கும். வேம்பு நனையன்ன நெடுங்கண் கள்வன் என்று ஐங்குறுநூறு முப்பதாவது வரி குறிப்பிடுகிறது. நண்டு கருக்கொண்டு முதிர்ந்து குஞ்சுகள் வெளிவரும் பொழுது நண்டு இறந்துவிடும். தாய் சாப்பிறக்கும் புள்ளி கள்வன் என்கிறது ஐங்குறுநூறு இருநூ இருபத்தி நான்காவது பாடல் வரி. முதலை நீரிலும் நிலத்திலும் வாழும் உயிரினம் முதலை. நிலத்தை காட்டிலும் நீரில் அதிகம் பல வாய்ந்தது. தான் ஈன்ற குட்டியையே தின்னும் கொடிய இயல்புடையது. பிள்ளை தின்னும் முதலை ஐங்குறுநூறு இருபத்தி நான்கு. தன் பார்ப்பு தின்னும் அன்பில் முதலை ஐங்குறுநூறு நான்கு. தன்னுடன் ஒருங்கே வாழும் மீனை உணவாக உட்கொள்ளும். முதலை போத்து முழு மீன் ஆறும் ஐங்குறுநூறு ஐந்து என்கிறது பாடல்.
ஆமை. இது கடல், குளம், ஆறு போன்ற நீர்நிலைகளிலும் நிலத்திலும் வாழ்வது. கடலாமை, குளத்து ஆமை என வகைப்படுகிறது. ஆமை குட்டிகள் தன்னை ஈன்ற தாயின் முகத்தையே நோக்கி வளரும் என்பதை தீப்பெரும் பொய்கை யாமை இளம் பார்ப்பு தாய் முகம் நோக்க வளர்ந்து சின் என்கிறது ஐங்குறுநூறு நாற்பத்தி நான்காவது வரி. ஆமையின் ஓடு மிகவும் திண்மையானது என்பது இன்றைய அறிவியலாளரின் கண்டுபிடிப்பு. இதை அம்பண தன்ன ஆமை ஏறி செம்பின் நன்ன பார்ப்பு பல துஞ்சும் ஐங்குறுநூறு நாற்பத்தி மூன்று என்ற பாடல் இக்கருத்தை அரண் செய்கின்றது. ஆமையின் முதுகு மரக்கால் போன்றது. மரக்காலை ஒத்த திண்மையான முதுகு ஓட்டையுடைய தாய் ஆமையின் முதுகில் செப்பு தகடுகளை ஒத்த ஆமை குட்டிகள் சுகமாக தூங்கும் என்று தாய் ஆமைகள் தன் குட்டிகளை வளர்ப்பதை விவரிக்கின்றது. எருமை. மருத நிலத்தின் கருப்பொருளான எருமை வீட்டெருமை, காட்டெருமை என அறியப்படுகிறது. இது செழிப்பான வயல்களில் மேய்ந்து நீர்நிலைகளிலும் சேற்றிலும் புரண்டு சுகமாக உறங்கும் இயல்புடையது. கரிய கால்களை உடையது. கருந்தாள் எருமை ஐங்குறுநூறு தொண்ணூற்றி ஏழு. வரி வரியாக அமைந்த கருமை நிறமுடைய வலிமையான கொம்புகளை உடையது. நெறி மறுப்பு எருமை, கருங்கோட்டு எருமை மிகவும் முரட்டுத்தன்மையுடையது. இதை கயிற்றால் கட்டி போட்டு வளர்க்க முடியாது. கருங்கோட்டு எருமை கயிறு பிரிந்து அசையி நெடுங்கதிர் நெல்லின் நாள் மேயல் ஆறும். இன்னும் கிராமங்களில் எருமை மாடுகளை இரும்பு சங்கிலியால் கட்டி வளர்ப்பது மரபாக இருக்கின்றது. ஆடி அசைந்து மெதுவாக அசட்டுத்தனமாக நடக்கும் எருமை தன் கால்களின் கீழ்ப்படும் எல்லாவற்றையும் சிதைத்துவிடும். இதனை பழன பாகல் முயிறு மூசு குடம்பை கழனி எருமை கதிரொடு மயக்கும் புனலாடு மகளிர் கட்ட ஒள்ளிலை மலையாடு சிமையத்து எருமை கிளைக்கும் என்ற பாடல் வரிகளால் அறியலாம். இவை அனைத்தும் ஐங்குறுநூற்றில் இடம்பெற்றுள்ளன. புதிதாக ஈன்ற தன் கன்றிற்கு அன்பு மிகுதியால் பால் சுரக்க அன்புடன் பாலூட்டும் இயல்புடையது. அடுத்ததாக புலி. காட்டின் அடர்ந்த புதர்களிலும் மலை குகைகளிலும் வாழுவது. வீரத்திற்கும் ஊக்கத்திற்கும் உவமையாக கையாளப்படுவது. கூரிய நகங்கள் உடையது. குறுகிய முன்கால்களை உடையது. தான் வேட்டையாடிய விலங்கு இடதுபுறம் விழுந்தால் உணவாக உட்கொள்ளாது. வலதுபுறம் விழுந்த விலங்கையே உணவாக கொள்ளும். வேட்டையாடும் முன் பதுங்கியிருந்து பாயும் இயல்புடையது. மலையில் வாழும் யானைக்குட்டி, பன்றி, மான் ஆகியவற்றை வேட்டையாடும். புதர்களில் பதுங்கியிருந்து பாய்ந்து வேட்டையாடும். இதனை குறுங்கை இரும்புலி கோள்வல் ஏற்றை நெடும்புதல் கானத்து மடப்பிடி ஈன்ற நடுங்கு நடை குளவி கொளீய பலவின் பழந்தூங்கு கொழு நிழல் ஒலிக்கும். ஐங்குறுநூறு இருநூற்றி ப பதினாறு என்பதால் அறியலாம். தான் வேட்டையாட நினைத்த இரையை தப்பவிட்ட புலி மேகம் இடித்து முழங்கினாற் போன்று முழங்கி உருமும். அதன் ஒலி மலையெங்கும் எதிரொலித்து காட்டு விலங்குகளுக்கும் மக்களுக்கும் அச்சத்தை உண்டாக்கும். களிறு கோள் பிழைத்த கதன் சிறந்து எழு புலி எழுதரு மலையின் குழுமம். புலியின் பண்புகள் இவ்வாறாக ஐங்குறுநூறு விளக்குகிறது. அடுத்ததாக கேழல். இது காட்டு பன்றி எனப்படும். சிறிய கண்களையும் இளம்பிறை போன்ற வடிவமும் வண்ணமும் உடையது. மருப்புகளை உடையது. புலியுடன் மோதி போரிடும் மூர்க்கமுடையது. மிகுந்த சினம் கொண்டு எதிரியை தாக்கும் இயல்புடையது. மலை சாரலில் கிழங்கை தோண்டி உண்ணும். கானவர்கள் பயிரிட்ட தினை பயிரையும் நெல் முதலிய பயிர்களையும் உணவாக கொள்ளும். இளம்பிறை என்ன கோட்டக் கேழல் களங்கனி என்ன பெண்பாற் புணரும். மென்தினை மேய்ந்த தருகண் பன்றி சிறு தினை மேய்ந்த தருகண் பன்றி. கேழல்கள் மலைச்சாரலில் கிழங்குகளை உண்ண வேண்டி நிலத்தை தோண்டி கிண்டும். அப்போது அந்நிலம் உழவு உழுதது போலாகிவிடும். கேழல் உழுத அந்நிலத்தில் குறவர்கள் நெல் தினை ஆகிய உணவு பயிர்களை விதைப்பர். கேழல் உழுதென கிளர்ந்த எருவை விளைந்த செருவில் தோன்றும். ஐங்குறுநூறு இருநூற்றி அறுபத்தி ஒன்பது. நெல் பயிரிடுவதற்கு நிலத்தை நன்றாக பண்படுத்த வேண்டும். மலைச்சாரலில் நிலம் மனிதர்களால் முடியாத கடினமான நிலமாகும். அக்கடினமான நிலங்களில் கேழல்கள் கிழங்கை தேடுவதற்காக கிளறி உழும். இவ்வாறு கேழல் தங்களை அறியாமலேயே மக்களுக்கு நன்மை செய்யும். அடுத்தது குரங்கு. இது கூட்டம் கூட்டமாக குடும்பமாக மனிதர்கள் போன்று வாழ்வது. மரங்களிலும் கிளைகளிலும் மலைகளிலும் வாழ்வது. குரங்குகளின் செயல்கள் குறும்புகள் மனிதர்கள் கண்டுகளிக்கும்படி இருக்கும். மரம் விட்டு மரம் தாவும் தன்மையது. தன்னை விட வலிமை வாய்ந்த விலங்குகளிடம் அஞ்சுவது. குரங்கு பத்து என்ற பகுதியில் குரங்கு பற்றிய பல செய்திகள் இயல்பாக உரைக்கப்பட்டுள்ளன. காய் கனிகளையும் இலை தழைகளையும் உண்ணும். தேனை விரும்பி உண்ணும். புலி முழக்கத்தை கேட்டு அஞ்சும். கடுவனும் மந்தியும் மலையின் மேலும் மலை பாறைகளிலும் துள்ளி விளையாடும். மலையின் மீது வந்து தங்குகின்ற மேகத்தை நரை கொடியை கொண்டு புடைத்து விளையாடும். குரங்கு குட்டிகள் பெரிய மூங்கிலின் உச்சியில் ஏறி இருந்து அணைத்து ஊஞ்சலாடி விளையாடும். குரங்கின் உணவு முறையும் அஞ்சும் தன்மையும் குறும்புகளும் பாடல்களில் விளக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் ஐங்குறுநூற்றில் பதிவு செய்யப்பட்டவை. இதன் தொடர்ச்சி பறவைகள், தாவரங்கள் பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.